Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நடிகர் ajith kumar online கடவுள் அப்படின்னே சொல்லலாம். ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் என எங்கேயுமே ajith கிடையாது. ஆனால் எல்லா இடத்துலையுமே ajith தான் மாஸ். சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருக்கும் ஆட்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் ajith ரசிகர்கள். ajithஐ பாராட்டி எழுதினால் லைக்ஸும் ரீட்வீட்ஸும் பறக்கும். ஒரே ஒரு ட்வீட்லேயே பல ஆயிரம் ஃபாலோவர்ஸ் கிடைக்கும் ஃபார்முலாக்கள் உண்டு. அந்த சூத்திரங்கள் எல்லாவற்றிலும் ajith பெயர் இருக்கும். ajithுடைய புகழ் பரப்ப அவருடைய இயக்குநர்கள் தொடங்கி அனைத்து நடிகர்களுமே ஓவர் டைம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது இன்னொரு உண்மையும் கூட. இதற்கிடையில ajith kumar அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு பிரபல வார பத்திரிகையானது அவரை பற்றின ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலில் அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஆரம்பத்தில் பத்திரிகைகளில் ajith கொடுத்த தடாலடி பேட்டிகள் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. தனக்கென வைத்திருந்த ஒரு ரசிகர் மன்ற அமைப்பை கலைத்தது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான கதை. அப்போது அடிக்கடி தினசரி பத்திரிகைகளில் தூத்துக்குடியில் ajith ரசிகர் மன்ற தலைவர் கட்ட பஞ்சாயத்து, பாண்டிச்சேரியில் கோஷ்டி மோதல்ல ajith ரசிகர் கைது அப்படின்னு வருவதை பார்த்து ரொம்பவே அதிர்ந்து போனாராம் ajith. அப்பதான் ajith ஒரு ரகசிய திட்டம் போட்டிருக்காரு. தனது ரசிகர் மன்றத்தில் மாவட்டம், நகரம், கிராமந்தோறும் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பை ரொம்பவே ரகசியமாக எடுத்திருக்காரு ajith kumar. இந்த எண்ணிக்கையை பார்த்தம்போது மயக்கமே வந்துவிடும் போல் ஆகிவிட்டதான் ajithkumarக்கு. தமிழ்நாட்டு மக்கள் தொகையில பாதி பேர் மன்ற உறுப்பினர்கள் போன்ற தோற்றத்தை கண்டு வாயடைத்து போனார் ajith kumar. கடைசியில் புலன் விசாரணையில் இறங்கிய போது ajith ரசிகர் மன்றத்தில் இருக்கும் ஒருவரே பல ரசிகர் மன்றங்களையும் உறுப்பினராக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுச்சாம். அன்று இரவே அத்தனை ரசிகர் மன்றங்களையும் கலைப்பதற்கு உத்தரவிட்டாராம் நடிகர் ajith kumar. இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் தேர்தலில் நிச்சயம் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லும் ajith தமிழகத்தின் அரசியல் குறித்து தனியாக இதுவரைக்கும் வாய் திறந்ததே கிடையாது. ஆனால் ரஜினி எவ்வழியோ ajithும் அவ்வழியே. ஆம் இல்லை என்கிற எந்த பதிலும் ajithிடமிருந்து வராது. அரசியலுக்கு நீங்க வருவீங்களா அப்படின்னு கேட்டா என்னை சுற்றி அரசியல் இல்லாமல் இல்லையே அப்படின்னு சிரிப்பார் நடிகர் ajith kumar. karunanidhi ஆட்சியின் போது பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா நடத்தியது கலை உலகம். அப்போது மேடையில எங்களை விழாவுக்கு வர சொல்லி மிரட்டுறாங்க ஐயா என ajith உணர்ச்சி வசப்பட்டு பேச ரஜினி இருக்கையை விட்டு எழுந்து கைத்தட்ட அருகில் இருந்த karunanidhi ரொம்பவே கடுப்பாகி போயிட்டார். கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது கேக்கையும் jayalalidha பிறந்தநாளின் போது ஸ்வீட் பாக்ஸையும் கார்டனுக்கு ajith அனுப்பி வைப்பது வழக்கம். jayalalidha இறந்தபோது பல்கேரியாவில் Vivegam படப்பிடிப்பில் இருந்ததால் jayalalidhaவை அடக்கம் செய்வதற்குள் ajithால் சென்னைக்கு வர முடியல. மறுநாள் அதிகாலை jayalalidha சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்கார் நடிகர் ajith kumar. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது எல்லா அதிமுக காரர்களும் jayalalidha சமாதியில் தியானம் செய்து அறிவிப்பு வெளியிடுகிறார்களே, இதற்கெல்லாம் முன்னோடி ajith தான். அதிமுகவில் இபிஎஸ் கோஷ்டி, ஓபிஎஸ் கோஷ்டி, தீபா கோஷ்டி என ஆளாளுக்கு தனி ஆவர்த்தனம் செய்து வரும் சூழ்நிலையில jayalalidhaவுடன் பழகிய நிகழ்வுகளை வெளியே சொன்னால் எங்கே தன்னையும் ஏதாவது ஒரு கோஷ்டியில சேர்த்துருவாங்களோ அப்படிங்கிற குழப்பத்துல பேசாமலே தவிர்த்து வருகிறாராம் நடிகர் ajith kumar. இது இப்ப தற்போது அந்த பத்திரிகையில வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது எந்த அளவுக்கு உண்மையா மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய Tamil ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.